Welcome to Bala wire bags. நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, வயர்களை பத்தி சில தகவல்களும் இந்த தொழில் பண்ற பத்தி தகவல்களும். ஏன்னா திடீர்னு ஏன்க்கா இப்படி சொல்றீங்கன்னா, ஆஹ் நிறைய பேர் வந்து நமக்கு அடிக்கடி போன் பண்றது, அக்கா நான் நிறைய கூட பின்னி வச்சிருக்கேன், என்னால விற்க முடியல. ஒரு ஆள் ரெண்டு ஆள் நான் இந்த வீடியோ சொல்ல வேண்டியதில்லை. நிறைய பேர் என்கிட்ட ஒரு நூறு பேரால் கேட்டிருப்பீங்க, எங்களால இந்த கூடைகளை விற்க முடியல, உங்களுக்கு எல்லாம் எப்படி தொடர்ந்து ஆர்டர் கிடைக்குதுன்னு. அதாவது நான் வந்து இருபது வருஷமா அந்த தொழில இருக்கேன். ஸ்டார்டிங்ல, அதாவது இப்பதாங்க நமக்கு போனு, அதாவது இன்னைக்கு யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு இந்த மாதிரி நிறைய தளத்துல வந்து நம்ம கூடைகளை விற்கலாம். நாங்க ஆரம்பிச்ச காலத்துல இதெல்லாம் எதுவுமே இல்லை. நாங்க வந்து ஒரு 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 கடையில போய் எத்தனை கடைகளுக்கு படி ஏறி இறங்கி இந்த ஆர்டர்களை எடுத்திருப்போம்னா, படிப்படியா ஒரு நாள் வளர்ச்சி இல்லைங்க, இருபது வருஷத்தோட உழைப்பு தாங்க இன்னைக்கு நான் ஒரு கம்பெனி வச்சிருக்கிறது. இன்னைக்கு வந்து என்கிட்ட நூறு கடைக்காரங்க ரெகுலர் கஸ்டமரா இருக்க காரணம் வந்து நான் இருபது வருஷமா அவங்களுக்கு அவங்க கேட்கிற டயங்களை நான் கூட கொடுத்துருக்கேன். அவங்க எவ்வளவு அவசரம், நான் நைட்டு எத்தனை நாள் தூங்காம கூட நான் கூட போட்டிருப்பேன்னு எனக்கு தான் தெரியும். அவங்களுக்கு இன்னைக்கு அனுப்பணும்னா நான் அந்த வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் அந்த கூடைகளெல்லாம் அனுப்புவேன். என்னமோ நான் நூறு பேர்ட்டு வயரை கொடுத்துட்டு உடனே ரெடி ஆகாது. அவங்க வீட்டுக்கு எத்தனை தடவை நான் போகணும், எவ்வளவு தடவை ஃபோன் பேசணும், இதெல்லாம் வந்து ஒரு கடினமான உழைப்பு தான். நம்ம சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும், கஷ்டப்பட்ட எங்களுக்கும் எங்க குடும்பத்தார்களுக்கு மட்டும்தான் என்னோட உழைப்பு தெரியும். அந்த மாதிரி வந்ததுதான் எனக்கு விற்கலன்ட்டு அது ஒரு மாதிரி ஒரு மாதிரி டெய்லி ஃபோன் பண்ணிக்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்றீங்க. அதை வந்து உங்களை உதாட்சினப்படுத்தல நானு. நீங்க வந்து இன்னைக்கு வந்து நாங்க அன்னைக்கு கடைகளுக்கு படிப்படியா ஏறணும். இன்னைக்கு நீங்க உங்களோட கூடைகளை விற்கணும்னா ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், யூடியூப் இதுல நீங்களே உங்களோட கூடைகளை போட்டு இது பண்ணுங்க. நிறைய பேருக்கு ஆர்டர் வருது. என்கிட்டே இன்னைக்கு வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்ல இருக்க சகோதரிகள் நிறைய பேர் வயர் எடுத்து சேல்ஸ் பண்றாங்க, கூடைகள் போடுறாங்க, சில ஐடியாக்கள் கேட்பாங்க. நானும் எனக்கு தெரிஞ்சதை சொல்லுவேன். நாங்க வீடியோ போடாதனால நாங்க பின்னடைஞ்சு போய் இல்லை. இன்னைக்கு வந்து என்னால வந்து கூடைகள் ரெடி பண்ணி அனுப்ப முடியல, அவ்வளவு ஆர்டர்கள் வருது. அப்ப அந்த ஆர்டர்களை எங்களுக்கு கொடுங்க நிறைய பேர் அப்படின்னு கேக்குறீங்க. அதாவது நான் செய்யாததை நான் வெளியில ரெண்டு மூணு பேர்களுக்கு ஆர்டர் எல்லாம் கொடுத்து அதுல என்னோட பேர் கெட்டு போச்சு. ஏன்னா நான் வந்து அந்த டயங்களுக்கு கொடுக்கணும்ன்றது ரொம்ப முழு முயற்சி இறங்குவேன். ஒரு சிலருக்கு ஒரு ஐம்பது கூட கொடுத்து ஒரு மாசத்துல தர சொல்லி ரெண்டு மாசம் ஆகி அந்த கம்பெனிக்காரங்க திருப்பி என்ன கான்டாக்டே பண்ணல. அந்த மாதிரி எல்லாம் நான் நிறைய கெட்ட பேர் ஆகி போச்சு. அதனால என்னால என்ன முடியுதோ அந்த ஆர்டரை மட்டும்தான் எடுத்து செய்யறேன். வெளியில வந்து ஆர்டர் தர்றதில்ல. என் டீம் வந்து எனக்கு என்ன செஞ்சு தராங்களோ அதை நான் செய்யறேன். டீம்ல சேரணும்னா நான் நம்ம வந்து வயரை கொடுத்து இந்த மாதிரி கூலிப்பா அப்படின்றவங்க ஒத்து வர்றவங்க எங்க டீம்ல ஜாயின் பண்ணிக்கலாம், சந்தோஷமா ஏத்துக்கிறோம். ஆர்டர்கள் ரெகுலரா வந்துகிட்டு இருக்கு. நம்ம வந்து கடின உழைப்பு வேணுங்க. எந்த ஒரு விஷயம் செஞ்சா கடின உழைப்பு வேணும். அதே மாதிரி ஒரு சில சேனல்ல வந்து நான் பார்த்தேன், இதுல என்ன லாபம் வந்துட போதுலாம் சொல்றீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி சொல்லாதீங்க. கூட தொழில் வந்து ரொம்ப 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 புனிதமான தொழில். எப்படி சொல்றேன்னா, இது இந்த தொழில வந்து எத்தனை பேர் வீட்டுக்குள்ள வந்து எத்தனை ஹேண்டிகேப்பு மாற்றுத்திறனாளிகள் பின்றாங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நான் கொடுக்குறேன்.
அவங்களுக்குலாம் இன்னைக்கு சாப்பாடே வந்து இந்த தொழிலை வச்சுதான் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால இதுல என்ன லாபம் வருது அந்த மாதிரிலாம் பேசாதீங்க. இதுல வந்து இதுல வந்து சம்பாரிச்சு முன்னேற எத்தனை பேரையும் நான் பார்த்திருக்கேன். நாங்களும் வளர்ச்சி அடைஞ்சிட்டு வரோம். அதனால தயவு செஞ்சு இந்த தொழில வந்து தப்பா, அதாவது கொஞ்சம் இதா இறக்கி பேசாதீங்க, அது எனக்கு கஷ்டமா இருக்கு. அப்புறம் வயர்களை பத்தி சொல்றேன். அக்கா நீங்க வந்து வயர் வந்து ஒரே குவாலிட்டி ஒரே மாதிரி தான் ஒட்டி தரீங்களான்னு கேக்குறேன். இல்லைங்க, நம்ம மதுரைக்கு மட்டும் சப்ளை பண்ற வயர் வேற. திருநெல்வேலி, சேலம், கரூர், திண்டுக்கல், திருச்சி இந்த மாதிரி கடைகளுக்கு அனுப்புற வயர் வேற. பாலா வயர்ந்தா வரும். பிராண்டட் வந்து சொஸ்டிக் போட்டு பாலா வயர்ந்தா வரும். திருநெல்வேலியில நம்ம வயர் கிடைக்குது. அந்த வயர் வந்து ரெண்டு எம்எம் இருக்கும். திருநெல்வேலிக்காரவங்க எல்லாருமே வந்து வயர் அகலம் கம்மியாகவும் திக்னஸ் ஜாஸ்தியாகவும் கேட்பாங்க. அதுக்கேத்தாப்புல திருநெல்வேலிக்கு விட்டு அனுப்புறோம். சேலம் சைடு வந்து நாலு எம்எம் இருக்கும் வயர். எம்எம்னா நம்ம ஸ்கேல் இருக்கு பாத்தீங்களா, அளக்கிற ஸ்கேல்ல ரொம்ப பொடியா குட்டி குட்டியா இருக்கும் பாத்தீங்களா ஒரு வரி, அதுதான் எம்எம். அதுல வந்து நாலு எம்எம் இருக்கிறது Salem side. Salem side wire ஃபுல்லா கொஞ்சம் அகலமா இருக்கணும். ஆஹ் வயர் வந்து நல்லா கிளா அதாவது குவாலிட்டியா இருக்கணும். ரொம்ப சைனிங்கா தெரியுறதா சேலத்துக்காரவங்க எதிர்பார்ப்பாங்க. மதுரையில வந்து நமக்கு மீடியமான திக்னஸ் மூணு எம்எம் இருந்தா போதும். அகலம் வந்து மூணு எம்எம் தான் மதுரையை பொறுத்த வரைக்கும். அதனால மூணு எம்எம் வரும். நம்மளோட வயர் வந்து எந்த வயரா இருந்தாலும் மினிமம் எண்பதுல இருந்து தொண்ணூறு மீட்டர் வரைக்கும் இருக்கும். அதுக்கு நான் உறுதியா கேரண்டி தருவேன். வயர் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல தான் ஓட்டி தரோம். வயர் எல்லாமே சூப்பரா சேல்ஸ் ஆகுது. நிறைய கடைக்காரங்க எனக்கு சப்போர்ட் பண்ணி என்னோட வயர் எடுக்கிறாங்க. எல்லாமே பாலா வயர்ன்ற ஒரு ஆஹ் பேர்ல தான் நம்ம நம்ம கம்பெனி பேர்ல தான் வந்துகிட்டு இருக்கு. இப்ப புதுசா வந்து பெங்களூர்ல இருந்து ஒரு சகோதரர் எனக்கு கால் பண்ணி அவரோட கடைக்கு வயர் கேட்டிருக்காங்க. அவங்களோட வயர் நம்ம இது வரைக்கும் நாங்க ஓட்டின வயரை விட அது சூப்பர். எப்படி சொன்னா ரொம்ப ஹார்டா இருக்கும் வயர். ஆனா அது மட்டும் இந்த பெங்களூருக்கு நம்ம ஓட்டுற வயர் மட்டும்தான் எழுபது மீட்டருக்கு மேல வராது. ஏன்னா நான் ஓவர் ஹார்ட்னஸ். ஏன் அந்த வயர்லாம் நீங்க மதுரையில விற்கலன்னு கேக்குறீங்களா? அது வந்து எதுக்கு விற்கலைன்னா, மதுரையை பொறுத்த வரைக்கும் மதுரைக்கு ஓட்டுற வயர் தான் நான் கூட பின்னி சேல்ஸ் பண்றேன். நம்மகிட்ட ஒரு நூத்தி எண்பது பேருக்கு மேலே கூட பின்னுறாங்க. எல்லாரும் வந்து சொல்ற ஒரே வார்த்தை, கை வலிக்க கூடாது. ஏன்னா இந்த வேலை பாக்குறவங்களுக்கு தான் தெரியும் வலி. கை வலிக்காம இருக்கணும்கான்னு ரொம்ப எதிர்பார்ப்பீங்க. அதை நான் ரொம்ப நோட் பண்ணி தான் வயர் ஓட்டுவேன். அதாவது ரொம்ப வலிக்காம, கை வலிக்காம ஸ்மூத்தா இருக்கணும். வயர் வந்து ஸ்மூத்தா இருக்கணும். டைட்டா இருக்கிறத விட ஸ்மூத்தா இருக்கணும்னு நான் ரொம்ப எதிர்பார்ப்பேன். அந்த மாதிரி தான் வயர் ஓட்டி நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் அப்படிதான் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் ஒரு சின்ன ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். ஆஹ் போன வீடியோல நான் போட்டிருந்த வீடியோல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆஹ் கமெண்ட்லயே ஒரு ரெண்டு மூணு சகோதரி கேட்டிருந்தாங்க, ஏன் திடீர்னு ரொம்ப வெயிட் லாஸ் ஆன மாதிரி இருந்தீங்கன்னா. ஆமாங்க. அப்புறம் ஃபோன் பண்ணியும் ஒரு அஞ்சாறு பேர் கேட்டாங்க, வாட்ஸ்அப்லயும் மெசேஜ் பண்ணாங்க, என்னக்கா திடீர்னு ரொம்ப ஒரு மாதிரி டல்லா தெரியும், டல்லா அவங்க சொல்ல தெரியும்னு சொன்னாங்க. நான் வெயிட் லாஸ் பண்ணிருக்கேங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசமா வந்து பதினஞ்சு கிலோ வெயிட் லாஸ் பண்ணிருக்கேன். அதுக்கு காரணம் இந்த எனர்ஜி ட்ரிங்க் தாங்க.
இது குடிச்சுதான் நான் வெயிட் லாஸ் பண்ணிருக்கேன். நம்ம வந்து கூட தொழில் பண்றோமா, உட்காந்து பண்றதுனால ஓவர் வெயிட் கூடுது. நமக்கு வந்து எந்திரிச்சு நம்ம எந்த வேலையும் பார்க்கல, உட்காந்தே தான் எல்லா வேலையும் பார்க்கறதுனால வெயிட் கூடுது. எனக்கு ரீசெண்டா வந்து கர்ப்பப்பை எடுத்தனால ரொம்ப வெயிட் ஜாஸ்தியாச்சு. நான் இந்த இது மூலியமா தான் இப்ப நான் வெயிட்டை குறைச்சிருக்கேன். இதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கனால கூட என்னோட வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, கண்டிப்பா டீட்டெயில் உங்களுக்கு சொல்றேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதாவது உங்களுக்கு கூடைகள் வயர்கள் தேவைன்னா என்ன எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மொத்த வியாபாரம் நம்மளோட நோக்கமே வந்து மொத்த வியாபாரம், மக்களுக்கு வந்து கம்மியான விலையில நமக்கு வயர் கிடைக்குன்றக்காண்டி தான் நம்ம கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கோம். விடாமுயற்சியா நிறைய ஆர்டர் எடுத்துட்டு இருக்கோம். நைட்டும் பகலும் பார்க்காம கூட நம்ம கூடைகளும் வயர்களும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எனக்குன்றதை விட என்னோட டீமுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.